நம்ம திண்டுக்கல்ல இருக்கிற சிட்டி ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே, அதாவது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நைட்டு ஒரு fire accident நடந்திருக்கு. இந்த fire ஆக்சிடென்ட்ல கிட்டத்தட்ட ஆறு பேர் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு மே வேற ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாத்தையுமே மாற்றிருக்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்துச்சு, எதனால் இந்த fire accident ஏற்பட்டுச்சு, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நம்ம சிஎம் ஸ்டாலின் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு, நம்ம கவர்மெண்ட் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த fire accident நடந்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டி ஹாஸ்பிட்டலுங்கிற பேரில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான். இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல திருச்சி ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மாடி ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல் எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு முறிவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சம்மந்தமாக ட்ரீட் பண்ணுறதுல ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல். என்ன அதாவது பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இது ஒன்று. இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு ஒன்பது மணி வாக்கில் ஷார்ட் சர்க்கியூட்னால ஃபயர் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் இன்னும் ஷார்ட் சர்க்கியூட்னால தான் கன்ஃபார்மாக ஃபயர் ஆச்சான்னு இன்னும் ப்ரூஃப் பண்ணல, அதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த ஃபயர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோர், மேலே இருக்கிற செகண்டு, தேர்டு, மற்ற ஃப்ளோர் எல்லாத்துக்குமே டக்கு டக்கு டக்குன்னு பரவி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பேஷண்ட்ஸ் இருந்திருக்காங்க. எல்லாமே ஆர்த்தோ பேஷண்ட்ஸ்னால கைமுறிவு, கால் முறிவு அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் தான். அவங்களால எந்திரிச்சு நடக்க முடியாது. அப்படிங்கிறப்ப அவங்கள மீட்பு பண்ணுறதுக்குமே ரொம்பவுமே பயங்கரமாக சிரமப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள பெட்டோட, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டோட தூக்கிட்டு போய் தான் காப்பாற்றிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பேர்த்த வந்து பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், இல்லை மற்ற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், அங்கங்கே மாற்றி வச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு சோகமான விஷயம்னா இந்த fire accident ஆனோனுமே கரண்ட் சப்ளையை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டுக்குள்ளே ஒரு எட்டு பேர் இருந்திருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்கள நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால யாருமே லிஃப்ட்டுக்குள்ளே மாட்டிட்டு இருக்கிறத யோசிக்கவே இல்லை. இவங்களை காப்பாற்றுறதுலேயே எல்லாம் ஃபுல் பிளட்ஜாக இறங்கிட்டாங்க. அடுத்ததான் வந்து ஒரு டாக்டர் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கு லிஃப்ட்டுக்குள்ளே கொஞ்சம் பேர் மாட்டிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஃபயர் ஃபைட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே லிஃப்ட்டில் இருக்கிறவங்களை காப்பாற்றலாம்னு அவங்க போயிருக்காங்க. ஆனால் லிஃப்ட்டை ஓப்பன் பண்ண முடியல. அப்புறமா அங்கே அவங்க ஸ்பெஷலாக வச்சிருக்கிற எக்யூப்மெண்ட்ஸை வச்சு தான் லிஃப்ட்டை கட் பண்ணி எடுத்திருக்காங்க. அப்படி கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ள அந்த எட்டு பேர்த்துல ஆறு பேர் வந்து அந்த புகையினால மூச்சு திணறி இறந்துருக்காங்க. ஏன் இந்த அளவுக்கு புகை உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வழக்கமாகவே மெடிக்கல் வேஸ்ட்டெல்லாம் எரிச்சோம்னாவே பயங்கரமாக புகை வரும். இந்த புகை பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அங்கே இருக்கிற ஊர் வரைக்குமே ஃபுல்லாக பரவி இருக்கு. அது அப்படியே லிஃப்ட்டுக்குள்ளேயும் போயிருக்கு. அதனால இதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு அங்கிருந்து ஆறு பேர் இறந்துட்டாங்க. அந்த ஆறு பேர்த்துல பார்த்தீங்கன்னா மூணு பேர் மேல், ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா உமன், ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை. கிட்டத்தட்ட ஆறு பேர் இறந்துட்டாங்க, ரெண்டு பேரை காப்பாற்றிருக்காங்க. இதை தாண்டி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காயத்தோடையும், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காயத்தோடையும் வேற ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோனுமே அங்கே இருக்கிற சப் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், மாவட்ட கலெக்டராக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ரெவன்யூ ஆஃபீஸராக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், மினிஸ்டராக இருக்கட்டும், எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸை வச்சு தான் இங்கிருந்து ஒவ்வொருத்தரையும் மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நம்ம சிஎம் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இறந்த ஒவ்வொருத்தருக்குமே தலா மூணு லட்ச ரூபாய் நிவாரண நிதியாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தீக்காயத்தினால பெரிதளவு இன்ஜுரிஸ் ஆனவங்க, அதாவது பெரிதளவு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து தலா ஒரு லட்சமும், அது மட்டும் இல்லாமல் சின்ன காயத்தோட உயிர் பழைச்சவங்களுக்கு வந்து தலைக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தாரதா சொல்லிக்கிறாரு. நம்ம என்னதான் டெக்னாலஜியில் அட்வான்ஸ்மெண்ட்டாக எல்லா விஷயத்துலையுமே அட்வான்ஸாக இருந்தாலுமே, ஹாஸ்பிட்டலில் எல்லா டெக்னாலஜியும் பயங்கரமாக யூஸ் பண்ணியிருந்தாலுமே, ஸோ இந்த விஷயத்தை வந்து யார் நினைச்சிருந்தாலும் தடுத்திருக்க முடியாது. ஆனால் அங்கே இருக்கிற முப்பத்தி ரெண்டு பேருக்கு மேலே காப்பாற்றிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட்டே வைக்கலாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். Thank you.